யேசபேல் தெரியும்ல? யேசபேலோட கணவர் பேர் என்ன? ஆகாப். ஆகாப் இஸ்ரவேலின் ராஜா. யேசபேல் யாருன்னா சீகோன் ராஜாவோட பொண்ணு. அவங்க அம்மா இறந்துட்டதுனால இவ தான் ராஜாத்தி ஸ்தானத்துல இருக்கிறா. இவர் போய் கல்யாணம் பண்ணிட்டார். இவரு புறஜாதிய பெண்ணை தான் வழிக்கு கொண்டு வரல. அந்த அம்மா இஸ்ரவேலின் ராஜாவை தன்னுடைய விக்கிரக வழிபாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. சீகோன் பட்டணம் விக்கிரகத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் பேர் போன பட்டணம். மொத்தத்தையும் கொண்டு வந்துச்சு. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் யார் தான் பண்றா? பெண்கள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி எத்தனை விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். ஆபிரகாமோடு தேவன் பேசுகிறார், சாராளோடும் பேசுகிறார். உனக்கு பிள்ளைய தருவேன். ஆனா சாராள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. ஆகார கல்யாணம் பண்ணிக்கோ, அவளால எனக்கு பிள்ளை உண்டாகட்டும், எனக்கு எங்க நடக்க போகுது? இவ்வளோ விசுவாசத்தின் தகப்பனா இருந்த ஆபிரகாமே மனசு மாறுறதுக்கு யார் காரணமாயிட்டா? அதனால விளைவு என்ன? ஒரு சந்ததியே துஷ்ட சந்ததியா மாறி போச்சு இல்லையா? டூ you know உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு பெண்ணு நினைச்சா அவ்வளோ காரியங்களை பண்ண முடியும். கணவன் தான் தலை. கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல கணவன் தலை. அதுல எந்த வித ரெண்டாம் கட்சி பட்ச கருத்தும் எனக்கு இல்லை. ஆனா கழுத்து விமன் தான். நீங்க டேர்ன் பண்ண முடியும், கண்டிப்பா முடியும். அவ்வளோ பவர் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். உங்க முழங்கால் அந்த கணவனை மாற்ற முடியும். உங்க முழங்கால் அந்த கணவனை தேவனுக்கு நேராய் திசை திருப்ப முடியும். விமன் பவர், விமன் தான் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஞானிய திசை திருப்பி, அவ்வளோ பெரிய விசுவாசத்துல வல்லவனை திசை திருப்பி, அவ்வளோ பெரிய இஸ்ரவேலின் ராஜாவை அந்த யேசபேல் திசை திருப்பி, பக்தி வாழ்க்கைக்குள்ள உங்க குடும்பத்தை திசை திருப்புகிற பவரை ஆண்டவர் பெண்களுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். உங்க குடும்பம் எந்த அளவு தேவனோட நடக்கணும் அதை நீங்க அறிஞ்சுக்கணும்.